வணக்கம் நண்பர்களே, உங்கள் MS. தமிழகத்தில் இப்போ அரையாண்டு பொதுத் தேர்வு முடிந்து அதனுடைய மதிப்பெண்கள் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து ரிவிஷன் டெஸ்ட்டுக்காக மாணவர்கள் தீவிரமாக தயாராகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு பதிலாக யூனிட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது இப்போ ஒரு சப்ஜெக்டில் 10 யூனிட் இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டாக பிரித்து 5 யூனிட் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த யூனிட் டெஸ்ட்டில் கம்ப்ளீட் ஆகாத யூனிட் டெஸ்ட் வந்து இப்போ வைக்க போகிறாங்க. இது ஒரு யூனிட் டெஸ்ட்டாவோ அல்லது 2 யூனிட் டெஸ்ட்டாவோ இருக்கலாம். இப்போ மாணவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்கும் அப்படின்னா, எங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற டியூட்டி இருக்குது, அது வந்து மாடல் எக்ஸாம் மாதிரி இருக்குது. பட் யூனிட் டெஸ்ட்டுங்கிறது பர்டிகுலர் யூனிட்டை தான் படிக்க வேண்டியிருக்கு. நாங்கள் எதை படிக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா Revision Test வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. யூனிட் டெஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது Revision Test ரொம்ப முக்கியமானது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், சில மாணவர்களுக்கு இந்த யூனிட் டெஸ்ட்டில் வரக்கூடிய பாடங்கள் வந்து சிரமமானதாக இருக்கலாம். அந்த பாடங்களை படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் எதை படிக்கிறது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு யூனிட் டெஸ்ட்டுக்கு வரக்கூடிய பாடங்கள் கண்டிப்பாக ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பாடங்களாக இருந்தது அப்படின்னா, அந்த பாடங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாடமாக இருந்தது, கண்டிப்பாக படிக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க, சென்டம் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அல்லது 80க்கு மேலே எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா, இந்த 2 பாடத்தையும் படிச்சுட்டு நீங்கள் கூடுதலாக ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். அல்லது நீங்கள் இந்த பாடத்தை ஸ்கிப் பண்ணிட்டு கூட போகலாம். ஸ்கிப் பண்ணுறது தான் டோட்டலாக நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா, அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின் ஆன்சர்ஸ் படிச்சுக்கணும். 1 மார்க் கம்பல்சரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடணும். ஏன்னா 1 மார்க் வந்து இரலவெண்டாக சப்ஜெக்ட் அல்லது யூனிட் உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 1 மார்க், 2 மார்க், 3 மார்க் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய கொஷின்ஸ் மட்டும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த பாடங்களை தள்ளி போட்டு வேறு பாடங்களை படிச்சுக்கலாம். ரிவிஷன் டெஸ்ட்டாக யூனிட் டெஸ்ட்டான்னு கேட்டால் யூனிட் டெஸ்ட்டும் முக்கியமானது தான். ஆனால் அதை விட ரிவிஷன் டெஸ்ட்டுங்கிறது உங்களுடைய அரையாண்டுக்கு அப்புறமான பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடியது. வெகு குறைவான நாட்கள் மட்டும்தான் இருக்குது 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு. 10th ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இன்னும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. +2 விட கொஞ்சம் அதிக நாட்கள் அவ்வளவுதானே தவிர ரொம்ப அதிக நாட்களெல்லாம் இல்லை. அதனால் ப்ராப்பராக திட்டமிட்டு படிக்கிறது பெஸ்ட். யூனிட் டெஸ்ட்டை உங்களோட ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மாற்றி படிச்சிங்க அப்படின்னா யூனிட் டெஸ்ட்டும் யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.